கதை கேட்கலாம் பகுதியோட ஆறில் இருக்கோம். எல்லாரும் கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? வாங்க கதையை ஆரம்பிக்கலாம். அந்தி மாலை நேரத்தில் கடற்கரை மணலில் அமர்ந்திருந்த கயல்விழியின் பார்வை ஓயாமல் வந்து போகும் அலைகளில் படிந்திருந்தாலும் கடல் பரப்பின் அழகில் முழுவதும் லயிக்க முடியா வகையில் மனம் விரிந்து கிடந்தது. ஹாஸ்பிட்டல் சென்று திரும்பியதில் இருந்தே அவளது மனதிற்குள் புதிது புதிதாக கேள்விகள் பிறந்தன. கார்த்திக்கும் அவளை அழைத்துச் சென்ற போது உற்சா உற்சாகமாக தெரிந்தவன் அவர்கள் அங்கிருந்து கிளம்பி கடற்கரை வரும்பொழுது முழுவதும் அமைதியாகத்தான் வந்தான். மூளையையும் மனதையும் ஆர்ப்பரிக்கும் நீலக்கடல் தடாகத்தில் பதித்து சிந்தனைக்கு ஓய்வு கொடுக்க முயன்று வெற்றிகரமாக தோல்வியை தழுவியவளுக்கு இந்த ஒரு வார காலமாக இறகை போல் மனதை வருடிக் கொண்டிருந்த நிம்மதி எங்கே பற்றது எங்கே பறந்து சென்று விட்டது போல் தோன்றியது. ஏன் என்னுடைய மன நிம்மதிக்கு மட்டும் குறைவான ஆயுளை கொடுத்திருக்கிறாய் ஆண்டவா? மௌனமாகவே மருகியது உள்ளம். எட்டு வயதில் தாயை பறி கொடுத்ததில் இருந்தே தந்தையின் அரவணைப்பில் வளர்ந்தாலும் தன்னம்பிக்கை தைரியத்தின் மொத்த உருவமாக தன்னை தானே வளர்த்து கொண்டவள்தான் கயல்விழி. வெளியில் இருந்து பார்ப்பவர்கள் மனைவி இல்லாமல் நாயகம் பெண்ணை சிறப்பாக வளர்த்துவிட்டார் என்று பேசிக்கொண்டாலும் உண்மை என்னவென்றால் தாய் தவறிய கொஞ்ச காலத்திலே தந்தையை நாம் தான் கவனித்து கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் கயல்விழிக்கு வந்துவிட்டது. பொதுவாக தந்தையின் அரவணைப்பில் வளரும் குழந்தைகள் செல்லமாக வளரும். ஆனால் கயல் குழந்தை பருவத்தில் இருந்தபோது பொறுப்பை தன் கையில் எடுத்துக்கொண்டாள். நாயகம் கிராமத்து மனிதர் என்பதால் மகளிடம் பாசத்தை வெளிப்படுத்த தெரிந்த அளவிற்கு அவளது மன உணர்வுகளை புரிந்து கொள்ள தெரியாதவர். அதை குறையாக நினைக்காமல் தந்தையின் குணத்திற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய எண்ணத்தை அமைத்து கொள்ள பழக்கப்பட்டவள் கயல். அந்த குணம் கூட கார்த்திக்குடன் நடந்த திருமணத்தை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவளுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு நாள் காணாமல் போனது. அந்த நாளில் நினைவில் மனம் நினைக்க பிரபுவத்தான் அவள் உதடுகள் தானாக உச்சரித்தன. இத்தனை நாட்களாக இப்படியும் அப்படியுமாக ஏதோ ஒன்று அவளது எண்ணத்தை ஆக்கிரமித்திருந்ததில் ஆழ்மனதில் அமிழ்ந்து கிடந்த பழைய நினைவுகள் எல்லாம் மீண்டும் துளிர்விட ஆரம்பித்தது.
எல்லாம் மீண்டும் துளிர்விட ஆரம்பித்தது. அவளது காயங்களை கிளறிவிட்டது. வேண்டாம், பழசை நினைக்காதே மனமே. அது உனக்கு நல்லதல்ல. அதட்டிய உள்மனதில் அடிபணிந்தவளாக தறிகெட்டோடிய எண்ணங்களுக்கு கடிவாளமிட்டு அடக்கினாள். இரண்டே கார்னெட்டு ஐஸ்கிரீமை கையில் பிடித்துக்கொண்டு அவளை நோக்கி வந்த அவனை கணவனைக் கண்டதும் சிந்தையிலிருந்து முழுவதும் விடுபட்டாள். இன்னைக்கு ஃப்ரைடே இல்ல? அதனால தான் பீச் இவ்ளோ ரஷ்ஷா இருக்கு போல. ஐஸ்கிரீம் வாங்க லேட் ஆயிடுச்சு. நான் இவ்ளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கல. ஒன்றை அவளிடம் கொடுத்துவிட்டு மணல் பரப்பில் அவளுக்கு அருகே சற்று இடைவெளி விட்டு அமர்ந்தான். ம் என்று மட்டும் சொன்னவள். குரலில் தெரிந்த வெறுமை அவளது கணவனின் கவனத்தில் பதியாமல் போனது. கடலாடிக் கொண்டிருந்த சிறார்களின் மேல் பார்வையை பதித்த வண்ணம் இருவருமாக ஐஸ்கிரீமை உண்டு முடித்தனர். சிலுசிலுத்த தென்றல் காற்றினால் சேலை முந்தானையை எடுத்து போர்த்திக் கொண்டு அமைதியாக சூரிய அஸ்தமனத்தை பார்த்திருந்தவளிடம், உனக்கு இந்த பீச் அட்மாஸ்பியர் பிடிச்சிருக்கா? என்று அவளது கவனத்தை தனது புறம் திருப்பினான். இதென்ன கேள்வி என்பது போல அவனை பார்த்தவள், ம் பிடிச்சிருக்கு. நேச்சர் யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அசட்டையாக கேட்டாள். மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இங்கெல்லாம் வருவது டைம் இருந்ததில்லை. டைம் இல்லைன்னு சொல்லாதீங்க. டைம் ஒதுக்கலன்னு வேணா சொல்லுங்க. ஓகே, ஒத்துக்கிறேன். சரணாகதியான கைகளை உயர்த்தியவன், என்னோட வேலை அப்படி. சரி, இந்த ஹோல் வீக் உனக்கு எப்படி போச்சு? ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி தோணுச்சான்னு சொல்லு. சென்னையில் நிறைய காலேஜ் இருக்கு. ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற ஆசை இருந்தாலும் படிக்கலாம். பிஎஸ்சி தானே படிச்சிருக்க? ஆமாம். ஆனால் எனக்கு மேலே படிக்க விருப்பம் இல்லை. யோசிக்க நேரம் எடுத்துக்கொள்ளாமல் பட்டென்று பதில் வந்தது அவளிடமிருந்து. ஏன்? புருவம் உயர்த்தி அதிகம் படிச்சிட்டதா நினைக்கிறாயா? நக்கலாக கேட்டவன் குரலில் மாற்றம் வந்திருந்தது. கார்த்திக்கை பொறுத்தவரை படிப்பிற்கு எல்லையே கிடையாது என்று நினைப்பவன் மனைவியிடமிருந்து வந்த பதில் அவனது மனதை திருப்திப்படுத்தவில்லை. இல்ல, நான் அப்படி நினைக்கல. நல்ல குடும்பத் தலைவியா இருந்தா போதும்னு நினைக்கிறேன். அழுத்தம் திருத்தமாக வந்த பதில் அவனை ஆச்சரியப்பட வைத்தது. திருமணம் முடிந்து ஊரிலிருந்த நான்கு நாட்களில் விஜயா தன் மருமகளை பற்றி சொன்ன விஷயங்களில் அவள் பள்ளி இறுதி ஆண்டில் நல்ல மதிப்பெண்களுடன் மாகாணத்திலே முதல் மாணவியாக தேர்வானவள் என்பதும், அடக்கம் மேலே மேலே படிக்கிறாயா என்று அவன் கேட்டதற்கு அதுவும் ஒரு காரணம். ஆனால் அவளுடைய பதில் அவனது நினைப்பிற்கு எதிர்மறையாக இருக்கிறது. கயல்விழியுடன் பழகிய இத்தனை நாட்களில் எதையும் யோசித்துப் பேசுபவள் என்பதை புரிந்து வைத்திருக்கிறான். ஏனோ அவனை விசா வித்தியாசப்படுத்திக் காட்டியதில் அவனது மனம் மேலும் அவள்பால் ஈர்க்கப்பட்டது. அவன் சொல்வதற்காக படிக்கிறேன் என்று தலையாட்டி வைக்காமல் தனக்கு என்ன தேவை என்பதில் உறுதியாக இருக்கிறாள். இவளையா முதல் முதல் பார்த்தபோது குழந்தைத்தனமாக இருக்கிறாள் என்று நினைத்தோம்? உறங்கும் போது மட்டுமே இவளது மலர்முகம் குழந்தைத்தனமாக இருக்கும் போல. சின்னச் சிரிப்புடன் மனையாளின் பக்கவாட்டு தோற்றத்தில் பார்வையை பதித்திருந்தவனின் கண்களில் இனம் காண முடியாத உணர்வுகள் தோன்றின. கணவனின் பார்வை தன்மீது அழுத்தமாக படிவதை உணர்ந்து அவனை திரும்பி பார்த்தவள் விழிகளோ அவனது பார்வை சலனமற்று தாங்கி நின்றது. அவளது நேர்பார்வை இதயத்தை ஊடுருவி சென்றதில் அவனுள்ளே ஏதோ ஒன்று பொங்கியது. இது பொது இடம் கார்த்திக். Control your self. சுதா சுதாரித்து கொண்டவன் அஸ் your wish என்றதோடு கிளம்பலாமா? எழுந்து கொள்ள அவளும் எழுந்து உடையில் படிந்திருந்த மணலை தட்டிக்கொண்டு மௌனமாக அவனுடன் நடந்தாள். அவர்கள் கார் நிற்கும் இடம் வருவதற்குள் நன்றாக இருட்டிவிட்டது. கடற்கரை வந்து போகும் வாகன நெரிசலை கடந்து வெளியே வந்ததும் டைம் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. வெளியே டின்னர் முடிச்சுட்டு போகலாமா? கார்த்திக் வினவ, அண்ணம்மா கிட்ட எதுவும் சொல்லிட்டு வரல. அவங்க வந்து சமையல் செஞ்சு வச்சிட்டு போயிருப்பாக. முகம் பார்க்காமலே சொன்னவளின் கூற்றில் அவனுக்கு எந்த வித்தியாசமும் தோன்றவில்லை. சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் என்றவன், ஏ உன்கிட்ட ஒன்று கேட்கணும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதென்ன நீ பேசும்போது நிறைய வார்த்தை வில்லேஜ் ஸ்லாங் யூஸ் பண்ற? காலேஜில் கூட இப்படி தான் பேசுவியா? அவன் என்னவோ இதை சாதாரணமாகத்தான் கேட்டான். ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த கயல்விழியை கணவனின் வார்த்தைகள் மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தி முகசுளிப்பை உண்டாக்கியது. ஆமா, எனக்கு இப்படித்தான் பேச தெரியும். என் பேச்சு உங்களுக்கு அவ்வளோ மானக்கேடா இருந்தா நான் இனிமே வாயே திறக்கல சாமி வெடுக்கென்று சொல்லிவிட்டு முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டாள். என்னடா இது, சாதாரணமாக கேட்டதுக்கு ஏன் இப்படி கோபப்படுறா? விளங்காமல் காருக்குள் இருந்த மெல்லிய வெளிச்சத்தில் மனைவியின் முகத்தை கூர்ந்து நோக்கினான்.
விறைப்புடன் அமர்ந்திருந்தவளின் முகத் தோற்றக் கன்றலுடன் குழப்பமாக காணப்பட்டதில் அவனால் எந்த முடிவிற்கும் வர முடியவில்லை. நல்லாத்தானே இருந்தா, திடீரென்று இவளுக்கு என்னவாயிற்று? இல்லை நான் தான் சரியாக கவனிக்கவில்லையா? எண்ணமிட்டவன் அதற்கு மேல் எதுவும் பேச விழையவில்லை. ஹாஸ்பிடலில் தன்னை மறந்து கயல்விழியை பார்த்திருந்ததைப் பற்றிய சிந்தனையே கடற்கரைக்கு வரும் வழி முழுவதும் அவன் மனதை ஆக்கிரமித்திருந்ததால் கார் பயணத்தில் இருவருக்குள்ளிருந்த அமைதியை அவனுக்கு கலைக்க முனையவில்லை. தனக்கு சொந்தமானவள் என்ற உரிமையில் நிகழ்ந்த மாற்றமா, இல்லை உண்மையாகவே அவனுக்கு கயலை அந்த அளவிற்கு பிடித்திருக்கிறதா என்று தன்னைப்பற்றி சுய அலசலில் இருந்தவன் மனைவியை கவனிக்க தவறிவிட்டான். அப்போது அவளிடம் தெரிந்த மாற்றம் அவனுக்கு பிடிபட்டிருக்கும். வீட்டை அடைந்ததும் முதல் நபராக காரிலிருந்து இறங்கியவள் யோசனை செய்து கொண்டே விறுவிறுவென்று நடந்து சென்றதின் பயனாக வாசலில் வைத்திருந்த பெரிய பூந்தொட்டியில் இடித்துக் கொண்டாள். அம்மா. வேதனையான முனங்கலுடன் காலை பிடித்துக் கொண்டு அதே இடத்தில் அமர்ந்தவளுக்கு உச்சந்தலை வரை சுண்டி இழுத்த வலியில் ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. காரை பார்க் செய்துவிட்டு வந்தவன் கயல்விழி எதனால் இப்படி வாசலில் உட்கார்ந்திருக்கிறாள் என்று புரியாமல் அவளிடம் விரைந்து சென்றான். வலி தந்த வேதனையில் முகம் சுருங்க முழங்காலை அழுத்தமாக பற்றிக் கொண்டு அமர்ந்திருந்தவளைக் கண்டு அவசரமாக குனிந்து அவளது பாதத்தை மறைத்திருந்த சேலையை விலக்கி பார்க்க போர்டிகோ விளக்கு வெளிச்சத்தில் கட்டை விரல் நகம் பிய்ந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது தெரிந்தது. கண் முன்னால் என்ன இருக்குதுன்னு கூட பார்க்காம நடக்காமல் அப்படி என்ன யோசனை என்பது போல அவளை முறைத்தவன் வீட்டை திறந்து வீட்டு திரும் விட்டு திரும்புவதற்குள் கயல் மெல்ல எழுந்து நடக்க முற்பட இரண்டே எட்டுக்களில் அவளை நெருங்கி மெல்லிடையில் மெல்லிடையில் கரம் கொடுத்து வலுக்கட்டாயமாக கைகளில் ஏந்தி கொண்டான். நான் நான் நடந்தே வாரேன். வலியை மீறி அவள் உதிர்த்த வார்த்தைகள் காற்றோடு போயின. ஹாலில் இருக்கும் சோஃபாவில் அவளை அமர வைத்துவிட்டு முதலுதவி சாதனத்தை எடுத்து வந்தவன் காயத்திற்கு மருந்து இட்டு கட்டுப்போடும் வரையில் காரியத்திலேயே கண்ணாக இருந்தான். கட்டுப்போட்டதும் காயப்பட்ட பாதத்தை பூ போல தாங்கி டீப்பாய் மீது வைத்தவன் குளிர்ந்த நீரை எடுத்து வந்து அவன் முன்னே நீட்ட மறுப்பேதும் சொல்லாமல் வாங்கி பருகியவளுக்கு வலியும் சற்று மட்டுப்பட்டிருந்ததில் முகத்தில் தெளிவு மீண்டிருந்தது. மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு அவளது முகத்தையே பார்த்திருந்தவனின் தீர்க்கமான பார்வையை சந்திக்க முடியாமல் அவளது விழிகள் அங்குமிங்கும் ஓடி நர்த்தனம் புரிந்தன. கார்ல வரும்போது ஏன் அப்படி பேசின? நான் சொன்னதற்கு நீ கோபப்படலைன்னு எனக்கு தெரியும். நிதானத்தை தேக்கி அழுத்தத்துடன் இயம்பியதற்கு அவள் மௌனம் காக்க மனைவி பேச முழுவதுமாக ஒரு நிமிடம் காத்திருந்தவன் மனசுல நினைக்கிறத மறைக்காம சொல்லுவேன்னு உன்னை பற்றி ஒரு கணிப்பு இருக்கு. தயவு செஞ்சு அதை பொய்யாக்காம உன் மனசுல இப்ப என்ன ஓடிட்டு இருக்குன்னு சொல்லு. பொறுமையை இழந்தான். கார்த்திக் இப்படி கேட்டதும் என்ன பேச வேண்டும் என்பதை மனதளவில் கூட ஒத்திகை செய்து பார்த்திருந்தவள் கீர்த்தி சுருக்கமாக மொழிந்தாள். கீர்த்தியா? விளங்காத குரலில் முணுமுணுத்தவன் அவள் எதை பற்றி சொல்ல வருகிறாள் என்று பிடிபட்டதும் முகம் மாறினான். What is this கயல்? இதை உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கல. லிசன், அடுத்த வீட்டு பெண்ணை பற்றி பேசும் உரிமை நம்ம ரெண்டு பேருக்குமே கிடையாது. புரியுதா? முதன்முறையாக மனைவியை பெயர் சொல்லி அழைத்ததை உணராமல் கடுமையான முக பாவனையுடன் பேசிக் கொண்டிருந்தான். மனைவியே என்றாலும் ஒரு பெண் என்னை விரும்பினாள், ஆனால் நான் அவளை விரும்பவில்லை என்று தன் உத்தமனாக காட்டிக்கொண்டு மற்றொரு பெண்ணை அவமானப்படுத்துவதில் அவனுக்கு துளியும் விருப்பமில்லை. இல்லை, அப்படி இல்லை, நான் நான் எதுவும் தப்பாக நினைக்கல. உங்களுக்கு அப்படி எதுவும் யோசனை இருந்துச்சுன்னா இல்லை ஏன் என்னால் எதுவும் குழப்பமாயிருச்சுன்னு என்னோட படிப்பை பற்றி பேசுனீங்களா? சரியான வார்த்தைகள் கோர்த்து பேச முடியாமல் தடுமாறியவளைக் கண்டு அவன் முகத்தில் இருந்த கடுமை மறைந்தது. இருவரும் விரும்பியோ அல்லது பெற்றவர்கள் பெற்றவர்கள் பார்த்து முடிவு செய்ததோ இல்லாமல் சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்த திருமணத்தில் உன் மனதில் வேறு ஒரு பெண் இருந்து அவளது சாபத்திற்கும் பாவத்திற்கும் நான் ஆளாகிவிட்டேனே என்பதை அவளால் நேரடியாக கேட்க முடியவில்லை. இளகி முறுவல் பூத்தவன், இப்போ உனக்கு என்ன தெரியணும்? உன் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் கல்யாணத்தை பற்றி நான் யோசிச்சது கூட கிடையாது. போதுமா? உன் குழப்பம் போயிடுச்சா? இதமான மென் குரலில் கேட்டவனின் பார்வை மனையாளியின் முகத்தை விட்டு இமையளவும் நகரவில்லை. இந்த விளக்கம் கூட அவளது உள்ளடங்கில் மண்டி கிடந்த வேதனைகளை குறைக்காமல் நான் அப்படியே கிடையாது. நான் அப்படி கிடையாதே என்ற தன்னிகரற்ற தூபம் போட்டது போல் ஆகிவிட்டது போல அவளது கண்கள் சட்டென்று கலங்கிவிட்டன. மனைவியின் கண்களில் தெரிந்த பரிதவிப்பு அவனை என்னவோ செய்ய வாட்டம் மிகுந்த அவளது முகத்தை விட்டு கலையாத பார்வையுடன் நெருங்கியவன் கயல் அமர்ந்திருந்த சோஃபாவிற்கு அடியே அருகே மண்டியிட்டு துணைவியின் மென் கரத்தை எடுத்து தனது வலிய கரங்களுக்குள் அடக்கி, உனக்கு கயல்விழின்னு பேர் வச்சது யாரு? சம்பந்தமில்லா கேள்வி ஒன்றை கேட்டான். அவனுடைய பரிவான செயலில் குளமாகிவிட்ட கண்களை கூட மறைக்கத் தோன்றாமல் அமர்ந்திருந்தவளுக்கு இதை எதற்காக இப்பொழுது கேட்கிறான் என்பது புரியவில்லை. என்றாலும் அம்மா வைத்த பேர்தான் தன்னிச்சையாக பதில் வந்தது அவளிடமிருந்து.
அவளது விழிக்குள் ஊற்று நோக்கி அவளது விழிகளுக்குள் உற்று நோக்கி பற்றியிருந்த கரத்தில் அழுத்தம் கொடுத்தவன், ரொம்ப பொருத்தமான பேரைத்தான் வச்சிருக்காங்க. வசீகரிக்கும் புன்னகை ஒன்றை சிந்தி எதிர்பாரா தருணத்தில் அவளது கழுத்தை வளைத்து நெற்றியில் முத்திட்டு எழுந்து கொண்டான். அகல விரிந்த விழிகளை சிமிட்டாமல் சிலையாகி போனவளின் அதிர்ச்சியை ஆர்வத்தோடு ரசித்தவன், காலை அசைக்காம இரு, நான் போய் ரெண்டு பேருக்கும் டின்னர் எடுத்துட்டு வரேன் இயல்பாக சொல்லிவிட்டு சமையலறையை நோக்கிச் சென்றான். அதன் பிறகு உணவருந்தி முடித்துவிட்டு படுக்கைக்கு செல்லும் வரை இருவருக்கிடையேயான நேரங்கள் மௌன மௌனத்திதான் நகர்ந்தன. எப்பொழுதும் கணவனது கண்களை நேருக்கு நேராக சந்தித்து பேசும் கயல்விழி இன்று அவனது பார்வையை முற்றிலும் தவிர்த்தாள். அதை உணர்ந்தும் உணராதவன் போல் மௌன புன்னகையுடன் அவளை விழிகளால் தொடர்ந்து கொண்டிருந்தான் அவளது கணவன். இருவரும் அந்த கண்ணாமூச்சி ஆட்டத்திலே இரண்டு மணி நேரத்தை கடத்திய பிறகு கயல்விழி உறங்கச் செல்ல அவள் சென்று முப்பது நிமிடங்கள் கடந்த பிறகே கார்த்திக் அறைக்குள் சென்றான். யோசனையில் படுத்திருந்தவள் கார்த்திக் வரும் அரவம் கேட்டதும் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு உறங்குவது போல பாசாங்கு செய்தாள். அறைக்குள் நுழைந்தவன் நேராக அவளிடம் வந்து ஒருக்களித்து படுத்திருந்தவளின் பாதங்களை உரசிக் கொள்ளாத வகையில் இரண்டிற்கும் இடையில் தலையணை ஒன்றை எடுத்து வைக்க அவனது தீண்டலில் அவளது உடலில் அதிர்வு தோன்றி மறைந்தது. அதை உணர்ந்தாற்போல் தனக்குள்ளே புன்னகைத்த வண்ணம் மறுபுறம் சென்று படுத்தவனுக்கு உறக்கம் மட்டும் வந்தபாடில்லை. திருமணமான தினத்திலிருந்தே இருவரும் ஒரே கட்டிலில் படுத்துறங்கும் வழக்கத்தை கடைபிடித்தாலும் இன்று நித்ராதேவி அவர்களிடம் வர மாட்டேன் என்று அடம் பிடித்தாள். கயல்விழி கூந்தலில் சூடியிருந்த மல்லிகையின் மணம் அந்த அறையை நிறைந்திருந்தது போல இரு கைகளையும் தலைக்கு பின் வைத்து கண்களை மூடி சிந்தனையில் ஆழ்ந்திருந்தவன் மனம் முழுவதையும் அவளே நிறைந்து இருந்தாள். இன்று இருவருக்குள்ளும் வந்த சின்ன ஊடல், அதன் பிறகு நடந்த அன்பின் பரிமாற்றம் இவை அனைத்தையும் இத்தனை இன்பமாக இருக்கும் என்பதை கார்த்திக் எதிர்பார்க்கவே இல்லை. இதோ இப்பொழுது கூட அவன் வாங்கி கொடுத்த மலர் சரத்தின் நறுமணம் நாசியின் வழியாக ஒருவித மயக்கத்தை விளைவித்து அவனை இம்சிக்கத்தான் இம்சிக்கத்தான் செய்கிறது. அவளை கைகளில் தாங்கி இருந்தது சில நொடிகளே என்றாலும் அவளது இடையின் மென்மை அவனது விரல்களோடு ஒட்டி கொண்டு வந்துவிட்டது. ஒன்றோடொன்று இழைத்த விரல் நுனிகள் மீண்டும் அந்த இனிமையையும் மென்மையையும் அனுபவிக்க துடித்தன. கண்களை மெல்லத் திறந்தவன் பார்வை மனதிற்கினிய மங்கையாகிவிட்ட மனைவியின் புறம் மனைவியின் புறம் செல்ல கருநாகம் போல் நீண்டு கிடந்த பின்னலை பிடித்து அவளை தன்புறம் இழுத்து கொள்ள உத்வேகம் எழுந்தது.
முகம் வியர்க்க சட்டென்று எழுந்து கொண்டவன் தண்ணீர் பாட்டிலை எடுத்து மடமடவென்று வாய்க்குள் சரித்தான். கார்த்திக் திடீரென்று எழுந்த மாற்றத்தை உணர்ந்து அவன் புறமாக திரும்பியவள், என்னாச்சு, ஏதும் கெட்ட கனவு கண்டீகளா? உறங்கும் வேஷத்தை கலைத்து கவலை தோய்ந்த குறை குரலில் வினவின. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தூங்கு முகம் பார்க்காமல் சொல்லிட்டு மீண்டும் கட்டிலில் சாய்ந்தவன், தூங்கினால்தானே கனவு வருவதற்கு, நீதாண்டி தூங்க விடாம இம்சை பண்ற மனதிற்குள்ளே மனைவியிடம் அலுத்துக்கொள்ள, உன்னுடைய கட்டுப்பாடு அவ்வளவுதானா கார்த்திக்? ஏண்டா இப்படி அவசரப்படுற? காலேஜ் படிக்கும்போது தான் படிப்பு படிப்புன்னு லவ்லாம் மாட்டா லவ்லலாம் மாட்டாமல் இருந்த. இப்போ தான் அதுக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு. பொண்டாட்டியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு தெரியுது. அந்த ஃபீலிங்ஸ் கொஞ்ச நாள் முழுசாக அனுபவி, அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அவனது மனசாட்சியே அவனுடைய உணர்வுகளுக்கு எதிராக சதி செய்தது. பெருமூச்சு ஒன்றை வெளியிட்டவன் மறுபுறம் புரண்டு படுக்க அதே நேரம் கயல்விழியும் அவன் புறமாக திரும்பி படுத்தாள். இருவரின் பார்வையும் சந்தித்து கொண்டது. தூங்கலையா? வினவியதற்கு உறக்கம் தூக்கம் வரல உள்ளத்தை மறைக்காமல் பதில் தந்தாள். மெல்லிய முறுவலுடன் அவளது பூமுகத்திற்கு அருகே தன் கரத்தை கொண்டு சென்றவன் கலைந்திருந்த கேதத்தை உரிமையுடன் ஒதுக்கிவிட்டு, டேப்லெட் சாப்பிட்ருக்க, கண்ணை மூடிட்டு நல்லா தூங்கு, அப்போ தான் தூக்கம் தானாக வரும். மனைவியின் தலையை மெல்ல தட்டி கொடுத்து சொன்னபோது கார்த்திக்கின் மனதிலும் அமைதி மீண்டிருந்தது. சம்மதமாக தலையசைத்தவள் அவனது வார்த்தைகளை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு கண்களை மூடிய சிறிது நேரத்தில் உறங்கிப் போனாள். பதுமை போல் படுத்திருந்தவளின் விழிவாசல் மூடி விழிவாசல் மூடியிருந்தாலும் அவளது அழகு முகத்தில் ஜீவக்களை ததும்புவதை இமை கொட்டாமல் பார்த்திருந்தவன் மனைவி துயிலும் அழகை ரசித்து கொண்டே மெல்ல உறக்கத்திற்குச் சென்றான். நம்ம ஆறாவது பகுதியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஏழாவது பகுதி நம்ம நாளைக்கு கேட்கலாங்க. இதுக்கிடையில் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்களே, என்ன கேட்டிருக்கீங்க? ஸ்டோரி நல்லா இருக்குது, பட் என்ன ஸ்டோரி இது? ஆக்சுவலி இந்த ஸ்டோரி வந்து எங்கள் அக்கா எழுதின ஓன் ஸ்டோரி. ஸோ அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து கதையாக சொல்லிகிட்ருக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இது பொண்ணா பையனா? எங்கள் குரலை பார்த்தா தெரியலையா பொண்ணா பையனான்னு சொல்லிட்டு. என்னடா இது கதை, வசனமே புரியல. ஆக்சுவலி நீங்கள் வந்து ஆல்ரெடி இருக்கிற அஞ்சு பகுதியை படிச்சிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஆறாவதாக இது என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். எனிவே ஹாய் ஹாய் சொன்ன எல்லாருக்குமே ஹாய். தொடர்ந்து கதையை கேட்டுகிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸ்டோரிஸ் இன்னும் நிறைய பார்ட்ஸ் இருக்குது, நிறைய பகுதிகள் இருக்குது. நான் ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு நாளாக வந்து சொல்கிறேன். கண்டினியூவாக இது பண்ணுறப்ப கொஞ்சம் திணறி ஸ்டக்காகி ஸ்டக்காகி தான் இருக்கும். நான் கொஞ்சம் போக போக கரெக்டாக சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் ஸ்டோரியை கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நம்ம இன்னொரு பகுதியில் பார்க்கலாம்.